Welcome to 7 Second GK. இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம எஸ்ஐக்காக வந்து தேர்வு தொடர் சீரிஸ் தான் வந்து பார்த்துட்டு வரோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா தேர்வு தொடர் 10 தான் வந்து இந்த வீடியோ பதிவில் வந்து பார்க்குறோம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம எஸ்ஐக்காக வந்து ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் வந்து நம்ம டெலிகிராம் சேனல் வந்து கனெக்ட் பண்ணிட்டு வரோம். நம்ம டெலிகிராம் சேனல் வந்து ஜாயின் பண்ணலாம். நம்ம டெலிகிராம் சேனல் வந்து ஜாயின் பண்ணிக்காங்க. ஃப்ரீ டெஸ்ட் பேட்சோட ஷெடியூல் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து 4 எக்ஸாம் வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு. அது ஃபுல்லாகவே வந்து நம்ம டெலிகிராம் சேனல் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். விசிட் பண்ணி பாருங்கள். லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து கொடுத்துருக்கோம். ஃபஸ்ட்டு கொஷின், தேசிய தாழ்த்தப்பட்டோர் ஆணையம் எந்த ஆண்டு? Answer C 2003. Question number 2, மிக நீண்ட காலமாக பிரதமராக இருந்தவர் யார்? Answer A Nehru. Question number 3, 3 அடுக்கு பஞ்சாயத்து முறையை பரிந்துரைத்த கமிட்டி எது? Answer B Balwantrai Mehta committee. Question number 4, குடியரசுத் தலைவர் உச்ச நீதிமன்றத்திடம் ஆலோசனை கேட்பதை பற்றி கூறும் விதி எது? ஆன்சர் பி விதி 143. கொஷின் நம்பர் 5, இந்திய அரசியலமைப்பின் நான்காவது தூண் எது? ஆன்சர் டி பத்திரிகை. கொஷின் நம்பர் 6, நான்காவது புத்த சமய மாநாடு நடைபெற்ற இடம் எது? Answer B Kashmir. Question number 7, தானிய களஞ்சியம் எங்கே அமைந்து இருந்தது? Answer D Harappa. Question number 8, அடிமையின் அடிமை என அழைக்கப்பட்டவர் யார்? Answer B Iltutmish. Question number 9, Gogra போர் நடைபெற்ற ஆண்டு எது? Answer B 1529. Question number 10, ஆங்கில கிழக்கிந்திய குழுவின் அக்பர் எனப்படுபவர் யார்? Answer D Wellesley. Question number 11, அதிக துணைக்கோளை கொண்டுள்ள கோள் எது? ஆன்சர் சி வியாழன். கொஷின் நம்பர் 12, பூமியின் மிக அதிகப்படியான அழிவுகள் ஏற்படுவதற்கு காரணமான அலைகள் எது?
ஆன்சர் டி எல் அலைகள். கொஷின் நம்பர் 13, மலை வாழிடங்களின் இளவரசி என்றழைக்கப்படும் ஊர் எது? Answer A Kodaikanal. Question number 14, அதிக போக்குவரத்து நிறைந்த பெருங்கடல் எது? ஆன்சர் டி அட்லாண்டிக் பெருங்கடல். கொஷின் நம்பர் 15, சூரியனின் ஒளி அல்லது வெப்பம் புவியை வந்தடைய ஆகும் நேரம் எவ்வளவு? ஆன்சர் சி 8 நிமிடங்கள். கொஷின் நம்பர் 16, சேவைத்துறை எந்த நாட்டில் அதிகம் உள்ளது? Answer A America. Question number 17, மக்கள் தொகை பெரும்பிளவு எந்த ஆண்டு? ஆன்சர் ஏ 1921. கொஷின் நம்பர் 18, வங்கிகள் எப்போது தேசியமயமாக்கப்பட்டன? ஆன்சர் டி 1969. கொஷின் நம்பர் 19, உத்தம மக்கள் தொகை கோட்பாடு பற்றி கூறியவர் யார்? Answer B Edwin Cannan. Question number 20, Jawahar Rozgar Yojana எந்த ஆண்டு? ஆன்சர் சி 1989. கொஷின் நம்பர் 21, தமிழ்நாட்டில் குறைந்த மக்கள் தொகை உள்ள மாவட்டம் எது? Answer D Nilgiri. Question number 22, கிழக்கு தொடர்ச்சி மலைகளில் உயர்ந்த மலை எது? ஆன்சர் ஏ சேர்வராயன் மலை. கொஷின் நம்பர் 23, வன உயிரின பாதுகாப்பு சட்டம் எந்த ஆண்டு? ஆன்சர் பி 1972. கொஷின் நம்பர் 24, தமிழ்நாட்டின் டெட்ராய்டு எது? Answer A Chennai. Question number 25, Nehru விளையாட்டு அரங்கம் உள்ள மாவட்டம் எது? Answer C Coimbatore. Question number 26, இந்தியாவின் 27வது மாநிலம் எது? Answer D Uttarakhand. Question number 27, Rashtriya இந்திய இராணுவ கல்லூரி உள்ள இடம் எது? Answer A Dehradun. Question number 28, பொறுத்துக. கொஷின் நம்பர் 28க்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா பி 4 3 2 1. இதுதான் வந்து சரியான ஆன்சர். கொஷின் நம்பர் 29, 7 சகோதரிகள் எனப்படும் வடகிழக்கு மாநிலங்களில் ஒன்று எது? Answer A Assam.
கொஷின் நம்பர் 30, மத்திய அரிசி ஆராய்ச்சி நிலையம் உள்ள இடம் எது? Answer D, Cuttack. Question number 31, மழைத்துளிகள் கோள வடிவத்தை பெற காரணம் என்ன? ஆன்சர் ஏ, பரப்பு இழுவிசை. கொஷின் நம்பர் 32, கோள்களின் இயக்கம் பற்றி விதிகளை கூறியவர் யார்? Answer C, Kepler. Question number 31, ஒரு குதிரை திறன் என்பது எத்தனை what? Answer C, 746 watt. Question number 34, நீரின் தன்வெப்ப ஏற்பு திறன் எவ்வளவு? Answer C. Question number 35, கொழுப்பில் உள்ள அமிலம் எது? ஆன்சர் பி, ஸ்டீரியாய்க் அமிலம். கொஷின் நம்பர் 36, வலிமை குறைந்த அமிலம் எது? Answer D. Question number 37, நீரில் ஹைட்ரஜன் ஆக்சிஜனின் தனிமத்தின் விகிதம் என்ன? ஆன்சர் ஏ, 2:1. Question number 38, PVC பிளாஸ்டிக்கின் வேதிப்பெயர் என்ன? Answer D, poly vinyl chloride. Question number 39, இந்தியாவில் நிலக்கரி எப்போது கண்டுபிடிக்கப்பட்டது? Answer C, 1774. Question number 40, நவீன ஆவர்த்தன விதியை கூறியவர் யார்? Answer A, Moseley. Question number 41, Manas வன உயிரி சரணாலயம் எங்குள்ளது? Answer B, Assam. Question number 42, nitrogen உரங்களுக்கு எடுத்துக்காட்டு தருக. Answer A, ammonium sulphate. Question number 43, vitamin B1 குறைபாட்டால் ஏற்படும் நோய் எது? Answer D, beriberi. Question number 44, செல்லின் உட்பொருளை கடத்துவது எது? ஆன்சர் பி, எண்டோபிளாச வலை. கொஷின் நம்பர் 45, புரோகேரியாட்டிக் செல்களில் காணப்படும் ரைபோசோம்கள் எவை? ஆன்சர் பி, 70S ரைபோசோம்கள். கொஷின் நம்பர் 46, நாம் பருகும் காபி மற்றும் தேநீருக்கு சுவையூட்டும் பாக்டீரியா எது? Answer A, Bacillus megaterium. Question number 47, சிற்றினம் என்னும் சொல்லை அறிமுகப்படுத்தியவர் யார்?
Answer C John Ray. Question number 48, தேசிய மக்கள் தொகை கணக்கெடுப்பு தினம் எப்போது? ஆன்சர் ஏ பிப்ரவரி 9. கொஷின் நம்பர் 49, தென்னாட்டு ஆக்ஸ்போர்ட் எனப்படுவது எது? Answer C Palayamkottai. Question number 50. நண்பர்களே, கொஷின் நம்பர் 50க்கு வந்து ஆன்சர் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். எவ்வளோ நண்பர்கள் வந்து சரியாக ஆன்சர் சொல்லிங்கன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் வந்து பார்ப்போம். நீங்கள் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து தேர்வு தொடர் வந்து 11 வந்து பார்ப்போம். நம்ம எஸ்ஐக்காக வந்து பார்த்திங்கன்னா நம்ம டெலிகிராம் சேனல் வந்து ஃப்ரீயாக வந்து ஒரு டெஸ்ட் பேட்ச் வந்து கண்டக்ட் பண்ணியிருக்கோம். அந்த டெஸ்ட் பேட்சோட ஷெடியூலும் நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா தேர்வு ஃபுல்லாக வந்து நம்ம டெலிகிராம் சேனல் வந்து ரன்னிங் ஆகிட்டு இருக்குது. நம்ம டெலிகிராம் சேனல் ஜாயின் பண்ணலாம். நம்ம டெலிகிராம் சேனல் ஜாயின் பண்ணிக்காங்க. லிங்க் பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கமெண்ட் பாக்ஸ்லேயும் வந்து கொடுத்துருக்கேன். விசிட் பண்ணி பாருங்கள்.